Welcome to our channel friends. So இப்போ தான் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே இந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ இது என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில், சரியா, தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் ஸோ செவிலியர் வேலை. சேலரி டீட்டெயில் என்ன, எப்போ லாஸ்ட் டேட்டு, ஸோ ஏஜ் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒர்க்கு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா மதுரையிலேருந்து வந்திருக்குது, சரியா. மாவட்ட நலவாழ்வு சங்கம், மதுரை. ஓகே. ஸோ அரசு ராஜாஜி மருத்துவமனை. ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ராஜாஜி மருத்துவமனையில் பே வார்டுக்காக அரசாணை எண் 46, சரிங்களா. ஸோ அதன் மூலம் வந்து கீழ்கண்ட பணியிடத்திற்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 27/2/2025. ஸோ அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்பந்த செவிலியர். ஓகே. ஸோ ஒப்பந்த செவிலியர் தான் எடுக்கிறாங்க. ஓகேவா. ஸோ அது எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பேர். ஸோ 6 பேர் பார்த்தீங்கன்னா அடுத்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 50, சரிங்களா. ஸோ இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவிலியர் பட்டய படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம், அதாவது பிஎஸ்சி நர்சிங், அப்படி இல்லாட்டினா டிப்ளமோவில் நர்சிங் படிச்சிருக்கணும். ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இளங்கலை செவிலியர் பட்டம் மற்றும் தமிழ்நாடு செவிலியம் மற்றும் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டம். ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து தகுதிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சேலரி பார்த்திங்கன்னா 18,000. ஸோ இதுக்கு வந்து சேலரி வந்து ஸோ 18,000. அடுத்து எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு 27ஆம் தேதி. ஸோ அதுதான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ என்னென்ன சான்று வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னா கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ். அடுத்து முக்கியமான ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், கொரோனா கால களப்பணி முன் அனுபவ சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கனாலும் வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவங்களுக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், madurai.nic.in.notice category recruitment. So இந்த வெப்சைட் அட்ரஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விண்ணப்பங்களை வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா சுய சான்றவும், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேவா. சரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இதில் வந்து இன்னொன்று கேட்டிருக்காங்க பாருங்கள், பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் படிவம், சரியா. இது வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து விண்ணப்பங்கள் வந்து நேரில் இல்லைன்னா தபால் மூலமாக கொடுக்கலாம். ஓகேவா. சரியா.
ஸோ அப்ளை பண்ணக்கூடிய அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் அரசு ராஜாஜி மருத்துவமனை, மதுரை. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஸோ ஒரு முக்கியமான இது பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது வந்து சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி புதுசாக நோட்டிஃபிகேஷன் வர வர நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ இது மாதிரி புதுசாக வர நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடன் வந்து நம்ம வந்து வீடியோவாக கொடுத்துருவோம் நம்ம சேனலில். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. So thank you for வாட்சிங்.